வணக்கம், welcome to Easy English channel. Easy English சேனலில் இன்றைக்கி ஒரு சென்டென்ஸு எப்படி நம்ம ஃப்ரேம் பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுலேயும் நம்ம நிச்ச நம்ம இன்றைக்கி ஹேட் ப்ளஸ் வேர்ப் த்ரீ வச்சு எப்படி நம்ம ஒரு சென்டென்ஸ் உருவாக்கலாங்கிறதான் பார்க்க போகிறோம். பாருங்கள், சப்ஜெக்ட். நமக்கு சப்ஜெக்ட்னா என்னென்னு தெரியும் தெரியும் இல்லைங்களா? சப்ஜெக்ட் எது எதெல்லாம் subject? I, we, you, they, he, she, it இவங்கெல்லாம் சப்ஜெக்ட். இந்த சப்ஜெக்ட் கூட ப்ளஸ் ஹேட் ஆட் பண்ணுறோம். I had, we had, you had, they had, he had, she had, it had. ஓகேங்களா? Had plus verb three add பண்ணுறோம். இந்த ஃபார்மேட்டில் தான் நம்ம இன்றைக்கி சென்டென்ஸு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ வேர்ப் த்ரீங்கிறது என்னது? Cook verb one, cooked verb two, cooked verb three. இந்த வேர்ப்லாம் நீங்கள் கொஞ்சம் நல்லா படித்து வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் அது வந்து நமக்கு மறக்காது. வேர்ப்லாம் நம்ம கொஞ்சம் நல்லா மெமரைஸ் பண்ணி வச்சுக்கணும். Go, went, gone. Go, went, gone. இது verb one, verb two, verb three. இது போல் வேர்பை வந்து நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். I had gone, we had gone, you had gone, they had gone, he had gone, she had gone, it had gone. ஓகேங்களா? இது ஒரு செ செட் ஆஃப் ஃபார்முலா. அடுத்த ஃபார்முலா பார்க்கும். இதே போல் ஆல் சப்ஜெக்ட், எல்லா சப்ஜெக்ட்டுமே எந்த சப்ஜெக்ட் வந்தாலும் சேம் அதே தான். All subject plus verb two. ஓகேங்களா? இப்படியும் நம்ம சென்டென்ஸ் பார்க்க போகிறோம். இந்த இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி இப்படியும் சென்டென்ஸ் பார்க்க போகிறோம். இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி நம்ம சென்டென்ஸ் பார்க்க போகிறோம். All subject plus verb two. Had வந்திருக்கிறதுனால நம்ம வேர்ப் த்ரீ பயன்படுத்த போகிறோம். ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம இந்த ஃபார்முலாலாம் நம்ம மனப்பாடம் தான் பண்ணிக்கணும், வேறு வழியே இல்லை. ஓகேங்களா? இப்போ இதை வச்சு நம்ம எப்படி சென்டென்ஸ் பார்க்கலாங்கிறத பார்க்கலாம். எந்த சென்டென்ஸுக்கு இதை யூஸ் பண்ணணும், எந்த சென்டென்ஸுக்கு இதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம்.
இப்போ சென்டென்ஸே பார்த்தரலாம். உங்களுக்கு நல்லா பொறுமை நல்லா கவனித்து நல்லா ஒரு முறைக்கு ரெண்டு முறையாக நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது எப்படி சென்டென்ஸு நம்ம ஃப்ரேம் பண்ணுறது, ஃபஸ்ட்டு ஹேடு வச்சு ஃப்ரேம் பண்ணுறதா இல்லை வேர்ப் டூ வச்சு ஃப்ரேம் பண்ணுறதாங்கிறது நமக்கு நல்லாவே புரியும். பொறுமையாக பாருங்கள், நல்லா கவனித்து பாருங்கள். நான் திருமணம் செய்யும் முன் அந்த நிறுவனத்தில் சேர்ந்திருந்தேன். இதில் ரெண்டு ஆக்ஷன் இருக்குது. எது எது எந்தெந்த ஆக்ஷன் உங்களால் கண்டுபிடிக்க முடியுதா? ரெண்டு ஆக்ஷன்னா நான் திருமணம் செய்யறது ஒவ்வொரு ஆக்ஷன். நான் திருமணம் செய்யும் முன் இது ஒரு ஆக்ஷன். அடுத்ததாக அந்த நிறுவனத்தில் சேர்ந்திருந்தேன், இது ரெண்டாவது ஆக்ஷன். ரெண்டு ஆக்ஷன் இருக்குது, ரெண்டாவது ஆக்ஷன் கிடையாது, ரெண்டு ஆக்ஷன். இது ஒரு ஆக்ஷன், இது ஒரு ஆக்ஷன். ரெண்டு ஆக்ஷன் இந்த சென்டென்ஸில் இருக்குது. இது நல்லா கவனிங்க. இந்த ரெண்டு ஆக்ஷனில் எந்த ஆக்ஷன் ஃபஸ்ட்டு நடந்திருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நல்லா படித்து பாருங்கள். நான் திருமணம் செய்யும் முன் அந்த நிறுவனத்தில் சேர்ந்திருந்தேன். இந்த ரெண்டு சென்டென்ஸில் எது ஃபஸ்ட்டு நடந்திருக்கும்? அந்த நிறுவனத்தில் சேர்ந்திருந்தேன், இதுதானே ஃபஸ்ட்டு நடந்திருக்கும். இப்போ பாருங்களேன், இது நான் உங்களுக்கு புரியறதுக்காக இந்த நான் டயக்ராம் வரைகிறேன். இது இப்போ நவ் இப்போ ஓகேங்களா? ரெண்டு ஆக்ஷன் நடந்திருக்கு. இங்கே ஒரு ஆக்ஷன், இங்கே ஒரு ஆக்ஷன் நடந்திருக்கு வச்சுங்களேன். நவ்வுக்கு முன்னாடி நடந்தது இது, இதுக்கு முன்னாடி நடந்தது ஃபஸ்ட்டு இதுதான். இது நடந்து தான் இது நடந்திருக்கு, அப்படிதானே? நல்லா கவனிச்சு பாருங்க. இதுதான் ஃபஸ்ட்டு நடந்திருக்கு, அப்புறமா இது, அப்புறமா இப்போ. அப்போ ஃபஸ்ட்டு ஆக்ஷன் இதுதான், இது அப்புறமா நடந்த ஆக்ஷன். ஓகேங்களா? இதில் பாருங்க, ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஆக்ஷன் எது? நான் நிறுவனத்தில் சேர்ந்தது தான் ஃபஸ்ட்டு ஆக்ஷன். சேர்றதுக்கு என்னங்க இங்கிலீஷில்? ஜாயின். அதானே ஜாயின். இது ஜாயின்ங்கிறது வேர்ப் ஒன்று. வேர்ப் டூ என்ன? ஜாயின்டு. ஜாயின்டு வேர்ப் டூவும் இதே தான், வேர்ப் த்ரீயும் இதாக தான். அப்போ இது ஜாயின்டு, நான் அந்த நிறுவனத்தில் சேர்ந்தது ஃபஸ்ட்டு. ஓகே, புரியுதுங்களா? வேர்ப் த்ரீ போடுறோம், ஜாயின்டு. அடுத்ததாக நடந்தது என்ன? நான் திருமணம் செஞ்சது.
got married. நான் திருமணம் பண்ணது தான் அப்புறமா. ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு நடந்த நிகழ்வு நான் நிறுவனத்தில் இருந்தது, நான் ஜாயின் பண்ணது, அப்புறமா தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு. இது உங்களுக்கு கிளியராக இருக்குங்களா? இப்போ ஃபஸ்ட்டு நடந்த நிகழ்வுக்கு நம்ம கட்டாயமாக ஹேடு ப்ளஸ் வேர்ப் த்ரீ போடணும். ஃபஸ்ட்டு நடந்த நிகழ்வுக்கு ஹேடு ப்ளஸ் வேர்ப் த்ரீ போடணும். அப்புறமா நடந்த நிகழ்வுக்கு நம்ம சப்ஜெக்டு ப்ளஸ் வேர்ப் டூ போட்டால் போதும். இப்போ உங்களுக்கு கிளியராக இருக்குங்களா? இப்போ நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லைங்களா? ஹேடு இது வந்து மொ முதல்ல நடந்த நிகழ்வுக்கு, இது ஃபஸ்ட்டு ஆக்ஷனுக்கு. இந்த ஸ்ட்ரக்சர் வந்து ஃபஸ்ட்டு ஆக்ஷனுக்கு. இதுக்கப்புறமா என்ன நடந்தது அப்படிங்கிறது இது ரெண்டாவது ஆக்ஷனுக்கு தான் இந்த ஃபார்முலா. இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு ஆக்ஷனுக்கு பாருங்கள், subject plus had plus verb three. அப்புறமா நடந்த நிகழ்வுக்கு ஏதாவது ஒரு சப்ஜெக்ட்டு ப்ளஸ் வேர்ப் டூ. இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? எதை ஃபஸ்ட்டு சேர்க்கணும் எதை அப்புறமா சேர்க்கணுங்கிறது? வாங்க பார்க்கலாம். இப்போ இது இதை எப்படி எழுதலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நடந்தது இது, ஓகேங்களா? இப்போ பாருங்கள், சப்ஜெக்ட் என்ன? நான் தான். நான் இது இந்த ரெண்டு சென்டென்ஸுமே என்னை பற்றி தான் பேசுது. நான் திருமணம் செய்யறதுக்கு முன்னாடி நான் அந்த நிறுவனத்தில் சேர்ந்திருந்தேன். இப்போ பாருங்கள், என்னை பற்றி தான் பேசுது. ஐ போட்டோமா சப்ஜெக்ட்டு? சப்ஜெக்ட்டுக்கு அப்புறம் என்ன வரணும்? இதுதானே ஃபஸ்ட்டு நடந்த நிகழ்வு, அதனால் ஹேடு போடுறோம். ஐ ஹேட் I had போட்டு வேர்ப் த்ரீ போடுறோம். Joined, join, joined, joined. I had join I had joined எந்த கம்பெனி? அந்த கம்பெனி, அந்த நிறுவனம். I had joined that company. நான் அந்த கம்பெனியில் சேர்ந்திருந்தேன். எப்போ? நான் திருமணம் செய்யும் முன், முன் பிஃபோர், பிஃபோர் I போட்டோமா? பிஃபோர் முன்னாடி, பிஃபோர் யாரு? எனக்கு, எனக்கு திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி. ஐ சப்ஜெக்ட் போட்டோம், வேர்ப் டூ போடணும் இல்லையா? ஏன்னா இது ரெண்டாவதாக நடந்த நிகழ்வு இல்லையா, அதனால் ஹேடு போடக்கூடாது. சப்ஜெக்ட்டுக்கு அப்புறம் வேர்ப் டூ தான் போடணும். I got married.
ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு நல்லா புரியுதுங்களா? நல்லா பாருங்கள். இதே ரெண் இதே தனித்தனி சென்டென்ஸாக வேணாலும் எழுதி அப்புறமா உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். ஐ ஹேட் ஃபஸ்ட்டு நடந்த நிகழ்வு என்ன? I had joined that company. இதுதான் ஃபஸ்ட்டு நடந்தது. இதுதான் நான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் அங்கே தான் இருந்தேன். இது ஃபஸ்ட்டு நிகழ்வு. அதுக்கப்புறமா நடந்த ரெண்டாவது நிகழ்வு என்ன? I got married. I got married. இந்த ரெண்டு நிகழ்வையும் ஒரே சென்டென்ஸாக சொல்ல போகிறோம். அதை தான் நம்ம இங்கே சொல்லியிருக்கோம். ரெண்டு சென்டென்ஸையும் இணைக்கிறது பிஃபோர். ஏன்னா I had join that company, அந்த கம்பெனியில் நான் சேர் சேர்றதுக்கு சேர்ந்திருந்தேன். எப்போ? I got married, before I got married, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் அந்த கம்பெனியில் சேர்ந்திருந்தேன் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு நல்லா கிளியராக இருக்குங்களா? அப்போ சாரி, ஃபஸ்ட்டு நடந்த நிகழ்வுக்கு ஹேடு ப்ளஸ் வேர்ப் த்ரீ போடணும். இதை தான் நம்ம நல்லா கவனிக்கணும். இதை தான் நம்ம மனசில் வச்சுக்கிட்டோம்னா நம்ம எவ்வளோ சென்டென்ஸ் வேணாலும் நம்மளால் உருவாக்க முடியும், பேச முடியும். ஃபஸ்ட்டு நடந்த நிகழ்வுக்கு ஹேடு ப்ளஸ் வேர்ப் த்ரீ, அப்புறமா நடந்த நிகழ்வுக்கு சப்ஜெக்டு ப்ளஸ் வேர்ப் டூ போட போகிறோம். ஓகேங்களா? இப்போ நல்லா புரியுதுங்களா? இப்போ அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள். நாங்கள் திருமணம் செய்யும் முன் இந்த கல்லூரியில் ஒன்றா தான் படித்தோம். இந்த நாங்கள் ரெண்டு நாங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே இந்த கல்லூரியில் நாங்கள் ஒன்றா தான் படித்தோம் அப்படின்னு சொல்ல போகிறோம். இதுலேயுமே ரெண்டு சென்டென்ஸ் தான் இருக்குது. எந்த சென்டென்ஸு எப்படி எப்படி சொல்லுங்கள் பார்க்கலாம். யார் யாரெல்லாம்? நாங்கள் திருமணம் செய்யும் முன், இது வரைக்கும் ஒரு சென்டென்ஸ். இந்த கல்லூரியில் ஒன்றா படித்தோம் அப்படிங்கிறது இது அடுத்த சென்டென்ஸு. இப்போ உங்களால் புரியுதுங்களா? ரெண்டு சென்டென்ஸாக இப்போ பிரிச்சுட்டோம். இந்த ரெண்டு சென்டென்ஸில் எந்த சென்டென்ஸு ஃபர்ஸ்ட் நடந்திருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நல்லா பாருங்கள். கல்லூரியில் ஒன்றா படித்தது தான் ஃபஸ்ட்டு. அப்புறமா தான் நம்ம நாங்கள் என்ன பண்ணோம், நாங்கள் திருமணம் செஞ்சோம். நாங்கள் திருமணம் செய்யறதுக்கு முன் நாங்கள் கல்லூரியில் ஒன்றா படித்தோம். படித்தது ஃபஸ்ட்டு, கல்யாணம் ஆனது ரெண்டாவது. அப்படிதாங்களா? இப்போ பாருங்க, இதுக்கு நம்ம டைம் லைன் போடும். இப்போ நான் இப்போ தான் நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறோம், ஏய் நீ எப்படி இவரை நீ கல்யாணம் பண்ணுன, தெரிஞ்சவரா அப்படின்னு யாராவது கேட்குறாங்கன்னு வச்சிங்களேன். அப்போ நம்ம சொல்லலாம், நான் நான் எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே நாங்கள் ரெண்டு பேரும் காலேஜில் ஒன்றா தான் படித்தோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவரை தான் நான் இப்போ கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நம்ம இப்போ சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ரெண்டு நிகழ்வு நடந்திருக்கு. இது ஒரு நிகழ்வு, இது ஒரு நிகழ்வு. இது ஃபர்ஸ்ட் நிகழ்வு, இது அதுக்கப்புறமா நடந்தது. இல்லை, ஃபஸ்ட்டு நிகழ்வு என்ன? கல்லூரியில் படித்தது தான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? ஸ்டடி, படி. இப்போ நான் வந்து வேர்ப் ஒன்று தான் எழுதியிருக்கேன். அப்புறமா இதை எப்படி மாற்றலாங்கிறத பார்க்கலாம். படித்தது ஃபஸ்ட்டு. அடுத்தது என்னது? நம்ம நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டது, மேரீடு. இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? எந்த சென்டென்ஸ் ஃபஸ்ட்டு நடந்தது? நாங்கள் படித்தது, அப்புறமா நாங்கள் கல் நாங்கள் கல்யாணம் பண்ணது. இப்போ இந்த ரெண்டு சென்டென்ஸையும் இப்போ நம்ம தனித்தனியாகவே எழுதலாம். வி, இதுதான் ஃபஸ்ட்டு நடந்தது இல்லையா? ஃபஸ்ட்டு நடந்த நிகழ்வுக்கு நம்ம என்ன போடணும்? ஹேடு ப்ளஸ் வேர்ப் த்ரீ போடணும். அதான் சப்ஜெக்டு. அதுக்கப்புறமா ஹேடு, வேர்ப் த்ரீ என்ன? ஸ்டடி, படித்தது. ஸ்டடி, ஸ்டடீடு, ஸ்டடீடு. ஓகேங்களா? அதை தான் நம்ம இங்கே எழுத போகிறோம். We had studied, we had studied together. எங்க? In this college. In this college. இந்த காலேஜில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா படித்தோம் அப்படின்னு சொல்கிறோம். We had studied together in this college. இதுதான் ஃபஸ்ட்டு நடந்த நிகழ்வு. அதுக்கப்புறமா நடந்த நிகழ்வு என்ன? Got married. இதுக்கு என்ன போடணும்? சப்ஜெக்டு ப்ளஸ் வேர்ப் டூ போடணும். அங்கே ஹேடு போடக்கூடாது. ஹேடு எதுக்கு போடணும்னா ஃபர்ஸ்ட் நடந்த நிகழ்வுக்கு தான் ஹேடு போடணும். ரெண்டாவதாக நடந்த சொல்கிற நிகழ்வுக்கு ஹேடு போட வேணாம். சப்ஜெக்டு ப்ளஸ் வேர்ப் டூ போட்டால் போதும். நம்ம கல்யாணம் பண்ணது யார்? நம்ம தானே பண்ணணும். அப்போ வி, நாங்கள், we got we got married, நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த ரெண்டு சென்டென்ஸையும் இணைக்கிறது இந்த முன்ங்கிற வார்த்தை தான் இங்கே இணைக்குது. முன்னா பிஃபோர். முன்னுன்னா என்னங்க அர்த்தம்? பிஃபோர். இப்போ நம்ம எழுதலாமா? We got studied, sorry we had, சாரிங்க, we had studied together in this college. எப்போ? Before before we got married. நாங்கள் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே தான் அந்த கல்லூரியில் தான் ஒன்றா படித்தோம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா இந்த பிஃபோரை எங்கே சேர்க்கணுன்னு? கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி. இப்போ ரெண்டு ரெண்டு சென்டென்ஸையும் இணைக்கிறது யாருங்க? பிஃபோர். இப்போ நம்ம நல்லா தெரியறது ஃபர்ஸ்ட் சென்டென்ஸுக்கு ஹேட் ப்ளஸ் வேர்ப் த்ரீயும் அப்புறமா நடந்த நிகழ்வுக்கு சப்ஜெக்டோட வேர்ப் டூ மட்டும் போடணுங்கிறத நல்லா மனசில் பதிய வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களால் எத்தனை சென்டென்ஸ் வேணாலும் உங்களால் பேச முடியும். We had studied together in this college before we we got married. இப்போ அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. அவன் ஓட்டுநராக ஓட்டுநராக ஆகும் முன் டிரைவிங் பயிற்சி எடுத்திருந்தான் அப்படின்னு சொல்ல வரோம். எடுத்திருந்தான் அப்படின்னு தான் சொல்லணும். நான் செய்திருந்தான்னு சொல்லிட்டேன், சாரி, எடுத்திருந்தான். ஓகேங்களா? இல்லை இல்லைன்னா வந்து பயிற்சி செய்திருந்தான், பயிற்சி செய்திருந்தான். அவன் ஓட்டுநராக ஆக முன் டிரைவிங் பயிற்சி செய்திருந்தான். இதில் ரெண்டு சென்டென்ஸ் இருக்குது. இதில் எந்த சென்டென்ஸு ஃபஸ்ட்டு வரும்னு நினைக்கிறீங்க? இதில் நல்லா படித்து பாருங்க. அவன் அவன் டிரைவர் ஆகிறதுக்கு முன்னாடியே அவன் என்ன எடுத்திருந்தான்? டிரைவிங் ப்ராக்டிஸை அவன் பண்ணியிருந்தான். அப்போ இவங்க தான் ஃபஸ்ட்டு சென்டென்ஸ். இவங்க தானே முன்னாடி பண்ணியிருப்பாங்க. பயிற்சி எடுத்தால் தானே நம்ம டிரைவராக ஆக முடியும். அப்போ இவங்க ஃபஸ்ட்டும் இவங்க அதுக்கப்புறமா நடந்தது, இவங்க அதுக்கப்புறமா நடந்தது. இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ இதுக்கு பாருங்கள், இதுக்கு நான் உங்களுக்கு டைம் லைன் வரைகிறேன். இது நவ். இதில் ரெண்டு நிகழ்வு நடந்திருக்கு. இங்கே ஒரு நிகழ்வு, இங்கே ஒரு நிகழ்வு. முதல்ல நகழ் நடந்த நிகழ்வு வந்து நம்ம ப்ராக்டிஸ் எடுத்தது, நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணது. இது வந்து ப்ராக்டிஸ் பண்ணது. இது எப்போ நம்ம வந்து டிரைவர் ஆனது. அதுக்கப்புறமா ப்ராக்டிஸ் எடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம என்னவா ஆகியிருக்கோம், டிரைவர் ஆகியிருக்கோம். அப்போ இந்த ஃபஸ்ட்டு நடந்த நிகழ்வுக்கு தான் நம்ம ஹேடு போடணும். அப்புறமா நடந்த நிகழ்வுக்கு நம்ம வேர்ப் டூ மட்டும் போட்டால் போதும். ஓகேங்களா? இப்போ பாருங்க, அவன் ஓட்டுநராக ஆகும் முன் எந்த சென்டென்ஸ் வேணாலும் நம்ம ஃபர்ஸ்ட் எழுதலாம். He பிகேம். ஏன் பிகேம் போடுறோம் அப்படின்னா, சாதாரண ஒருத்தர் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறாரு. என்னவா மாறுறாரு? டிரைவராக மாறுறார். அதனால் ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாறும் பொழுது அந்த இடத்துல வேர்பு பிகம், பிகம், அடுத்தது பிகேம், அடுத்தது பிகேம். ஓகேங்களா? பிகம், பிகேம், பிகேம். ஒரு ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மாறி டிரைவர் ஆகுறாரு. அதனால தான் பிகம்ங்கிற வேர்பை அங்கே நம்ம இங்கே ஆட் பண்ணுறோம். ஓகேங்களா? இது வேர்ப் ஒன், இது வேர்ப் டூ, இது வேர்ப் த்ரீ. இப்போ நம்ம டிரைவர், இது ரெண்டாவதாக நடந்த நிகழ்வு. அதனால தான் நம்ம பிகேம் போட்டிருக்கோம், இங்கே ஹேடு போடாமல். He became a driver. ஓகேங்களா? He became a driver. He had sorry he had practiced driving. ஓகேங்களா? இதுதான் இதுக்கு இப்படி தான் நம்ம எழுதணும். He became a driver. He had practiced driving. இப்போ உங்களுக்கு நல்லா புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் நடந்த நிகழ்வுக்கு நம்ம ஹேட் ஹேடு போட்டு வேர்ப் த்ரீ போடுறோம். அடுத்ததாக நடந்த நிகழ்வுக்கு சப்ஜெக்டு ப்ளஸ் வேர்ப் டூ மட்டும் போடுறோம். இப்போ உங்களுக்கு கிளியராக இருக்குங்களா? இப்போ நான் உங்களுக்கு ஒரு சென்டென்ஸ் ஹோம்ஒர்க் கொடுக்க போகிறேன். அந்த ஹோம்ஒர்க்கை நீங்கள் தான் செய் செய்யணும். ஓகேங்களா? எனக்கு செஞ்சு கமெண்டில் சொல்லுங்கள். இதில் பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன். நான் வீட்டுக்கு போகும் முன்பே என் கணவர் சமைத்திருந்தார். நான் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணியிருந்தார்? சமைச்சிருந்தாருன்னு சொல்கிறோம். இதை நல்லா கவனித்து பார்த்து எது ஃபர்ஸ்ட் சென்டென்ஸு எது ரெண்டாவதாக வரும் அப்படின்னு கவனித்து பார்த்து எனக்கு கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சேனல் பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புரியல அப்படின்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வீடியோவை நல்லா பொறுமையாக கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். நீங்களும் இது போல் ஓனாக நீங்கள் தமிழ் இது மாதிரி சென்டென்ஸ் எழுதி நீங்களாவே நீங்கள் சென்டென்ஸை மேக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? Thank you.